தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பத்து தினங்கள் வந்துவிட்டால் தன்னுடைய கச்சையை இறுக கட்டிக் கொள்வார்கள். இதற்கு அறிஞர்கள் விளக்கம் சொல்லும் போது இறுதி பத்து தினங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லறத்தை கூட தவிர்த்திருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. நோன்பு கால இரவுகள் என்பது மனைவியரோடு சல்லாபிப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் இறுதி பத்து தினத்தின் இபாதத்துகளுடைய உச்சக்கட்டத்தை அடைவதற்கு, இறுதி பத்து தினங்களுடைய அந்த வணக்க வழிபாட்டின் இனிமைகளை இனிப்புகளை முழுமையாக பெறுவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய பிரத்யேக பிரத்தியனம் எடுத்திருக்கிறார்கள். தன்னுடைய குடும்பத்தார்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தட்டி எழுப்புவார்கள். ஏன்? அந்த பத்து தினங்கள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த இடத்தில் நாம் சொல்லி சுட்டி காட்ட வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. சமுதாயத்தில் இன்றைக்கு வரைக்கும் நம்பிக்கை இருக்கிறது, லைலத்துல் கத்ர் என்று சொன்னாலே இருபத்தி ஏழாம் இரவு என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி இல்லை. ஒரு லைலத்துல் கத்ரை பொறுத்த வரைக்கும் அறிஞர்களுடைய சரியான கருத்துப்படி எல்லா வருடமும் அது ஒரே நாளில் இருப்பதில்லை.